ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான one gram model studs collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஒன் கிராம் மாடல் ஸ்டட் தான். ஸோ ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு one eighty rupees plus shipping charge, நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மேட் ஃபினிஷில் மட்டும்தான் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து back side push back type வரும். இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ டைப்பில் தாங்க வரும் எல்லாமே. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க திருகாணி எந்த மாடல் வரும் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி ஃபார்மிங் ஐட்டம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த டைப் திருகாணி தாங்க வரும். சூப்பரான ஒரு கட் ஒர்க் அண்ட் சூப்பரான டிசைன்ஸ் ரியல் கோல்ட் ஃபினிஷிங்கில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்துமே ஒரு சூப்பரான இயரிங் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது. இதில் த்ரீ லைனில் உங்களுக்கு செயின் ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க வித் இந்த மாதிரி பால்ஸ் ஒர்க்கோட. இதோட ஃபினிஷிங்குமே செம்மையாக இருக்குது. One ninety rupees plus shipping charge, நூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு ஒர்க் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One ninety rupees plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இயரிங்ஸு. ஸோ இதுவுமே உங்களுக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்கும். ஸோ டூ லைனில் வருது உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கம்மல். இரநூத்தி இருபது ரூபா plus shipping, two two zero plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Rupees two two zero plus shipping, இரநூத்தி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் டிசைன்ஸ் செம்ம அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விசிறி டைப் இயரிங்ஸு. ஸோ இதுவுமே ரொம்ப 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 அழகாக வந்திருக்கு. எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக ப்ரிட்டியாக வந்திருக்கு. இந்த பேட்டர்ன்ஸும் உங்களுக்கு உங்களுக்கு வரும். விசிறி மாடலில் one ninety rupees plus shipping charge, நூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கம்மல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வரும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்காது. இது எதுவுமே மைக்ரோ கிடையாது. இது எல்லாமே ஃபோமிங் ஸ்டட்ஸுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வரக்கூடிய அந்த கட் ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு தங்கத்தில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ சிங்கிள் பீஸோட ரேட் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு பல்க் வேணால் பல்க் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கையில் வச்சு காமிக்கும் போது சைஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு பெரிய சைஸில் வருது, ஒன் நைன்ட்டிக்கே வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு காயின் டைப் இயரிங்ஸ். லைக் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வருது. இந்த மாதிரி டூ லைனில் உங்களுக்கு ஒரு மாதிரி முத்து டைப்பில் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஷைனிங் ஒர்க் அண்ட் அந்த கிளிட்டர் நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோ ப்ரிட்டியாக இருக்குது. One eighty five rupees plus shipping charge, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One eighty five plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டி, ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One eighty five plus shipping charge. அடுத்து இதிலே வந்து உங்களுக்கு நிறைய லைக் இந்த மாதிரி டைப் டாப்ஸ் டைப்பில். ஸோ இதோட கட் ஒர்க் ஃபினிஷிங் செம்மையாக இருக்குது. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. இதில் உங்களுக்கு மேலே த்ரீ லைனும் கீழே வந்து ஒரு மாதிரி லைக் அடுக்கு டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து உங்களுக்கு one ninety rupees plus shipping, நூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One nine zero plus shipping, நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். பியூட்டிஃபுல் டிசைன் ஒர்க் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One nine zero plus shipping. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு டிஃப்ரெண்ட் மாடல். நம்ம நிறைய டிசைன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டைப்பில் ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ எந்த இயரிங்ஸ் அழகாக இருக்குது அப்படின்றதே ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்கும். எல்லா இயரிங்ஸுமே உங்களுக்கு கோல்டில் வர மாதிரியான லுக்கில் அப்படியே வரும். One ninety rupees plus shipping charge, நூற்றி தொண்ணூறுரூவா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டைப்பில் ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் இயரிங்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான தோடு பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம எனாமல் பார்த்துருந்தோம். இது அப்படியே உங்களுக்கு கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. Two eighty rupees plus shipping charge, இரநூத்தி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரிட்டியான ஒரு இயரிங், அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. Two eight zero plus shipping. So இது வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees two eighty plus shipping. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது லைக் சாந்பாலி டைப்பில் ஒரு இயரிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப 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 சூப்பராக வருது. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. ஸோ இந்த டைப்பில் வருது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு பால்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி பால்ஸ் ஒர்க், ரொம்ப ரொம்ப அழகான டிசைன்ஸ். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட் பியூட்டிஃபுல் இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஸோ எதுவுமே உங்களுக்கு வந்து அட்டாச் எல்லாமே டிட்டாச்சபிள் டைப் தான். அட்டாச்சு எதுவுமே சாரி எல்லாமே அட்டாச்சு தான், டிட்டாச்சபிள் டைப் எதுவுமே வராது. உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் ஒரே டிசைன்ஸ்க்கு இந்த ப்ரைஸ் வரும். இப்போ நீங்கள் ஒரே டிசைனில் டுவெல் பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.